என்ன செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு போளி தாங்க. அதுக்கு கொஞ்சம் மைதா மாவு, சால்ட்டு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க.
மாவு நல்லா இது மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு மாவு. மாவை இதை மாதிரி அப்படியே பிரித்து இதை மாதிரி உருட்டி எடுத்துக்குங்க.
என்ன செஞ்சிட்ருக்கா?
ஆ,
சோமாசு போட்டோம்ல தீபாவளிக்கு.
ஆமாம்.
அதோட பூரணம் கொஞ்சம் இருந்ததுங்க.
சரி.
சரி, அந்த சோமாசு பூரணத்தை வச்சு இன்றைக்கி ஒரு போளி தயார் பண்ண போகிறோம். அதுதான் வைக்க போகிறோம்.
போலியா?
போளி போளி.
ரொம்ப ஜோலி கொடுத்துட போகுது.
பருப்பு போளி பார்த்துருக்கீங்களா?
என்ன ஜோலி?
ஜோலி இல்லைங்க, போளி.
ம். போலி.
இப்படியே இந்த மாவை அப்படியே தட்டிட்டு இதில் அப்படியே இதை கொஞ்சமாக வச்சுக்கணும். செஞ்சுதான் பார்ப்போமே எப்படி இருக்குது. சோமாசு பூரணம் தானே, தேங்காய் எல்லாம் தான் இதில் போட்டிருக்கோம்.
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். இதை இப்படி தான் திங்கணும்னு ஏதாவது கட்டாயமாக இருக்குது? ஏதாவது எப்படியாவது செஞ்சு தின்னா சரி.
சூப்பராக இருக்கும். கல்ல காய வச்சு எண்ணெயை ஊற்றி லைட்டாக தடவி போட்டு எப்படி தோசைக்கல் ஃபுல்லாக நாளையும் போட்டோம் பாருங்கள். குட்டி குட்டியாக பெருசாக செய்யலாங்க.
ம்.
அது சாப்பிட எப்படி சொல்கிறது, திகட்டுறா மாதிரி இருக்கும். பார்த்ததுமே இவ்வளோ பெருசானு தோணும். இல்லை,
சின்னதாக இருந்தால் தான் சீக்கிரம் திங்கலாம்.
சின்னதாக இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். பெருசாக இருந்தால் ஒன்றுத்துக்கு மேலே சாப்பிட முடியாது, அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் குட்டி குட்டியாக செய்யணும் போலி. ஆனால் பெருசாக செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நான் குட்டி குட்டியாக தான் செய்கிறேன்.
குட்டி குட்டியாகவே செய்.
குட்டி குட்டியாக செஞ்சாதாங்க 2-3 சாப்பிட்லாம். அதான் நல்லா இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது செய்யும் போதே. இதில் கொஞ்சம் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நமக்கு நெய் வாசனை பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கல. எப்படி தீபாவளிக்கு இந்த பூரணத்தில் ஒரு போலி ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆகிட்டு.
இங்கே பாருங்கள், அப்படியே பூரி மாதிரி உப்பி இருக்கவும் எப்படி இருக்குது பார்க்குறீங்களா? சுடுது, சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள தெரியுதா?
சரி தெரியுது.
வெல்லம் போடுவோம் அந்த போலிக்கு. இது வந்து சர்க்கரை தானே சேர்த்துருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா சோமாசுக்கு பூரணம் செஞ்சோம் பாருங்க, அது கொஞ்சம் மீதம் இருந்ததா, அதை வச்சு ஒரு போலி செஞ்சு பார்ப்போம்னு பார்த்தா சூப்பராக தாங்க இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி உங்கள்கிட்ட மீந்து கீந்து கடந்ததுன்னா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், நாளை சந்திப்போம்.